சற்று முன் திடீரென கள்ளக்குறிச்சி கிளம்பினார் ஸ்டாலின். நேரடியாக அதிகாரிகளை மிரளவிட்டதால் பரபரப்பு. அதாவது kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து தற்போது வரை 37 பேர் உயிரிழந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட போலீஸ் எஸ்பிக்களுக்கு அதிரடி உத்தரவு பறந்துள்ளது. அந்த வகையில் கள்ளச்சாராயம் விற்பவர்கள், காய்ச்சுபவர்கள் இரும்புக்கரம் கொண்டு ஒடுக்கப்படுவார்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அறிவித்திருக்கும் நிலையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சட்டவிரோதமாக சாராயம் விற்கப்படுகிறதா என்பது குறித்து சோதனை நடத்த அனைத்து மாவட்ட எஸ்பிக்கள், மாநகர கமிஷனர்கள் என அனைத்து போலீசாருக்கும் ஆர்டர் பறந்துள்ளது. அதே நேரத்தில் தமிழ்நாடு டிஜிபி சங்கர் ஜிவாலும் இந்த உத்தரவை உடனடியாக அமல்படுத்தி சட்டவிரோதமாக சாராயம் விற்பவர்கள், மது விற்பவர்கள் என ஒருவர் கூட விடாமல் பிடித்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். கள்ளச்சாராய சம்பவத்தில் உயிரிழப்புகள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும் நிலையில் இந்த விவகாரம் குறித்து விசாரிக்க வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றியுள்ளது தமிழக அரசு. இந்த நிலையில் அங்கு சிபிசிஐடி ஏடிஎஸ்பி கோமதி தலைமையிலான போலீசார் தீவிர விசாரணையில் இறங்கியுள்ளனர். மேலும் யார் தவறு செய்திருந்தாலும், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும், எவ்வளவு பலம் வாய்ந்தவராக இருந்தாலும் திமுக அரசு விடாது என அமைச்சர் எ.வ. வேலு கூறியிருந்த நிலையில்தான் சிபிசிஐடி விசாரணையில் பல முக்கிய பிரமுகர்கள் சிக்குவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் பலியானவர்களின் குடும்பத்தினரையும் நேரில் சந்தித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆறுதல் கூறியுள்ளார். இதற்காக உதயநிதி அவர்கள் சென்னையிலிருந்து புறப்பட்டார். சட்டசபையின் இன்றைய நிகழ்வில் பங்கேற்ற பின்னர் கள்ளக்குறிச்சிக்கு சென்றார் உதயநிதி ஸ்டாலின். அவருடன் அமைச்சர்கள் எ.வ. வேலு, மா. சுப்பிரமணியன் ஆகியோரும் கள்ளக்குறிச்சிக்கு விரைந்தனர். அது மட்டுமில்லாமல் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 10 லட்சம் ரூபாயும், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கவும் முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் உள்துறை முதன்மைச் செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் ஆகியோர் kallakurichi மாவட்டத்திற்கு உடனடியாக சென்று சம்பவம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை ஒன்றினை 2 தினங்களில் வழங்குவார்கள் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டு பேசியுள்ளார். மேலும் இதுவரை இந்த சம்பவத்தில் விஷசாராய விற்பனையில் தொடர்புடைய 4 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இதில் தீவிர விசாரணை மேற்கொண்டு குறிப்பாக விஷசாராயம் தயாரிக்க மெத்தனாலை வழங்கியவர்களையும் கண்டறிந்து அவர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சம்பவம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட காவல்துறை அலுவலர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளார் என்ற கொடூர எச்சரிக்கையும் விடுத்துள்ளார் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் kallakurichi சம்பவம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் kallakurichi கிளம்ப உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. kallakurichi சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, kallakurichi சம்பவம் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.